Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் Rajakkamangalam. இதில் ஒரு 38 சென்ட் தோப்பை தான் நம்ம பார்க்குறோம். தோப்பு அப்படிங்கும்போது வந்துட்டு இதில் வந்து தென்னை மரங்கள் நிற்குது, மாமரங்கள், பெரிய மாமரம், தேக்கு மரங்கள் நிற்குது. உங்களுக்கு அந்த தோப்பை சுற்றி வந்து தேக்கு மரங்கள், பெரிய மரங்கள் நிற்குது, தென்னை மரங்கள் நிற்குது. அதே மாதிரி புலா மரம் 1 2 நிற்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அழகான ஒரு தோப்பு. இது வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு 150 அடி இருக்கும். அதே மாதிரி இந்த தோப்பு ஒட்டினாலே வந்து நமக்கு வீடுகள் இருக்குது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வாங்கலாம். ஸோ நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி வந்து பிளாட்டு இப்போ 2-3 பேராக சேர்ந்து பிரித்து வீடு போடுறதுக்கு வாங்குறவங்களும் அதுக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா நிறைய நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. அது மாதிரி வீடு தொட்டால இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க நார்மலாக பாருங்கள். இது வந்துட்டு Rajakkamangalam சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா Karavilai, Elluvilai, Paruthivilai, இந்த ஏரியாக்களில் உள்ளவங்களுக்கு வந்து இது சூட்டபுளாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜே வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து தேக்கும் வந்து ஒரு 10 வருஷம் ஆன மரங்களும் நிற்குது. பெரிய அந்த வீடியோவில் கேப்சர் பண்ணியிருப்பேன், பெரிய பெரிய மரங்கள். ஸோ வீடு கட்டுறதுக்கும் வந்து இப்போ ஒரு 10 சென்ட்டு ஒரு 2 பேராக சேர்ந்து வாங்குறாங்க, பிரித்து வந்துட்டு ஒரு 10 சென்டில் வீடு போட்டாலும் உங்களுக்கு வந்து வீட்டை சுற்றி வந்து இந்த மாதிரி மரங்கள் நிற்கிறது வந்து சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இது ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 5,10,000 ரூபா சென்ட்டு கேட்குறாங்க. ஸோ கிழக்கு பார்த்த தோப்பு. ஸோ நல்ல ஒரு லேண்டு. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.